ஓம் நம சிவாய. என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக கதைகளையும் தெய்வங்களோட புராணங்களையும் கேட்கறது மிகப்பெரிய புண்ணியமோ அதை ஒரு பாக்கியமாகவுமே எல்லாருமே கருதுறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அந்த ஈசனுக்கு மிகப்பெரிய கோடான கோடி நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் அஞ்சனை மைந்தன் நம்ம ஆஞ்சநேயன் அவரோட பிறந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட கதைகள் உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. நம்ம ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அழைக்கிறாங்களே, அந்த அஞ்சனை தாய் யாரு அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அஞ்சனை தாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவலோகத்தில் நம்மளுக்கு இந்திரனுக்கு முன்னாடி நடனமாடக்கூடிய ஒரு அழகிய பெண்ணாக இருந்தாங்க. அவங்க தோழிகளோட பார்த்தீங்கன்னா பூமிக்கு வந்திருக்கும் போது அங்கே குரங்கு ரூபத்தில் சமணங்கால் போட்டு ஒருத்தர் தவம் செய்கிறத பார்த்துருக்காங்க. என்னடா இது, ஒரு குரங்கு தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஏளனமாக கேலி செஞ்சுட்டு அங்கே இருந்த பழங்களை வைத்து அந்த தவத்தை கலைக்கிற மாதிரி அந்த குரங்கின் மேலே தொடர்ந்து எரிஞ்சிருக்காங்க. தவம் கலைந்த அந்த குரங்கு பார்த்தீங்கன்னா ஒரு முனிவரா உருவெடுத்து நின்றுருக்கு. முனிவரா உருவெடுத்த உடனே தன்னோட தவத்தை கலைச்சதுனால அஞ்சனைக்கு சாபம் விட்டுருக்காங்க. அழகின் திமிரால் தானே என்னை ஏளனம் செஞ்ச, நீ என்று ஒருவனை மனதார விரும்புகிறாயோ அந்த கணமே உன் அழகெல்லாம் மாறி நீ இதே குரங்கு ரூபத்திற்கு வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக சாபம் விட்டார். அந்த சாபத்தை கேட்ட உடனே பதறிப்போன நம்ம அஞ்சனை பார்த்தீங்கன்னா அவரோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செய்து என்னோட சாபத்துக்கு ஒரு விமோச்சனம் தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ பூமியில் பெண்ணாக பிறப்பெடுத்து நான் சொல்வது போல் நீ குரங்காக மாறினாலும் உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த ஈசனின் அருளுடைய ஒரு குழந்தையாக பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே உன்னுடைய சாபம் விமோச்சனமாகி நீ பழைய ரூபம் எடுத்து நீ தேவலோகத்திற்கு செல்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப விமோச்சனமும் சொல்றார். என்னைக்குமே நம்ம பூமியில பிறந்ததுக்கு என்றோ ஒரு நாள் நாம் செய்த வரமோ சாபமோ தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதே நேரத்தில் இன்னொருவர் பார்த்தீங்கன்னா ஈசனை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு. எனக்கு ஈசனே மைந்தனாக வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுக்கு ஈசன் கொடுக்குற வரம் என்னன்னா, உனக்கு ஆண் குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் இல்லை, உனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கும், ஆனால் உன் மகளுக்கு நான் மகனாக வந்து பிறப்பெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த வரமும் கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த மன்னனுக்கு பிறக்கக்கூடிய மகள் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட அஞ்சனை.
அவங்க காட்டுக்குள்ளேயே ஒரு அழகான இளம் பெண்ணா வலம் வந்துட்டு இருக்கும்போது வானரக்குல தலைவனான கேசரி மன்னனை அவங்க சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனேவே அவர் மேல காதல் வயப்படுறாங்க. காதல் வயப்பட்ட மறுகணமே பார்த்தீங்கன்னா அவங்களோட முகம் குரங்கு முகமாக, அதாவது வானர முகமாக மாறிடுது. அதை பார்த்த அந்த கேசரி மன்னனும் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சனை கிட்ட உங்களை திருமணம் செய்யறதுக்கு நான் விரும்புறேன்னு சொன்ன உடனே ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா திருமணமும் நடக்குது. தனக்கு ஈசனின் அருளால குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான தவம் இருக்காங்க நம்ம அஞ்சனா தேவி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தை மரம் வேண்டி அயோத்தி மன்னனான நம்மளுக்கு தசரத சக்கரவர்த்தியும் கடுமையான யாகம் மேற்கொள்றாரு. அந்த யாகத்துல குளிர்ந்து போன நம்மளுக்கு அக்னி தேவன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இனிப்பு பாயாசம வரமா கொடுத்து இதை உன் மனைவிக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதே சமயம் இதை கண்ட ஈசன் பார்த்தீங்கன்னா வாயு பகவானுக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. அந்த பாயாசத்தில் சிறிதளவு நீ எடுத்துட்டு வந்து அஞ்சனைக்கு கொடு அப்படின்னு. பருந்தாக உருவெடுத்து அந்த பாயாசத்தில் சிறிதளவை எடுத்து கொண்டு வந்து நம்மளுக்கு அஞ்சனையிடம் கொடுக்குறாங்க. அதை பார்த்து மிகுந்த ஆனந்தம் கொண்ட நம்ம அஞ்சனை தேவி பார்த்தீங்கன்னா அந்த பாயாசத்தை மனசார வேண்டி அந்த ஈசனை வணங்கிக்கிட்டு சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவங்க கருவுட்டுறாங்க. அந்த தாய் அஞ்சனை தேவியின் மகனாக, வாயு புத்திரனாக, ஈசனின் அம்சமாக, சிரஞ்சீவியாக இந்த உலகத்தில் உருவெடுத்தார் நம் ஆஞ்சநேயன். அந்த ஈசன் விஸ்வரூபம் எடுத்து இருந்த பொழுது அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கிய நம் மகாவிஷ்ணுவிடம் உங்களைப் போலவே உங்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு பிறப்பு வேண்டும் என்று சிவபெருமான் ஆசைப்பட்டு பிறப்பெடுத்ததுதான் இந்த ஆஞ்சநேயர் பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புராணங்கள் சொல்லுது. மகாவிஷ்ணுவின் அம்சமான ராமபிரானின் நண்பனாகவும் அவருடைய படை தலைவனாகவும் நம்மளுக்கு ஆஞ்சநேயர் சேவகம் செஞ்சது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆஞ்சநேயர் பிறந்த உடனேவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சனா தேவியோட சாபம் நீங்கினதுனால அவங்க அப்படியேவும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா தேவலோகம் போயிடுறாங்க. அப்படி அவங்க தேவலோகம் போனதுக்கப்புறம் தன்னுடைய தகப்பன் கேசரி மைந்தனாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஞ்சநேயர் வளர்றாரு. அப்படி வளர்ந்த ஆஞ்சநேயர் தன் தாய் அஞ்சனையோட சக்தியும் கேசரியோட சக்தியும் அது மட்டும் இல்லாம வாயு பகவானின் மகன் என்று வாயு புத்திரனாக காற்றில் பறக்கக்கூடிய சக்தியும் உடையவராக மிகுந்த பலசாலியாக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் விளங்குறாரு. அதே போல நம்மளுக்கு ஒரு புராணத்துல சொல்லப்பட்டது என்னன்னா, நம்மளுக்கு பார்வதி தேவியார் நான் இப்படி ஒரு பிறப்பெடுத்து ராமருக்கு சேவை செய்யற மாதிரி வாழ போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப பார்வதி தேவியார், இதுவரைக்கும் நீங்கள் எந்த அவதாரம் எடுத்தாலும் நானும் அந்த அவதாரத்தில் ஏதோ ஒரு பங்கு வகிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி ஆஞ்சநேயர் அவதாரமாக இருக்கும்போது, பிரம்மச்சரிய விரதமாக இருக்கும்போது எனக்கு அதில் பங்கு இல்லாமல் என்னைய நீங்கள் ஒதுக்குறது நியாயமே கிடையாது. அதனால் நீங்கள் ஆஞ்சநேயராக பிறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வாளாகவாவது நான் பிறப்பெடுப்பதற்கு எனக்கு வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஆஞ்சநேயரோட வாளாக பார்வதி தேவியார் நம்மளுக்கு பிறப்பெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராணங்கள்ல சொல்லுது. அதனால தான் ஆஞ்சநேயரோட பலம் எந்த அளவுக்கு இருக்கும், அவருடைய வாளுக்கும் அதே அளவு சரிசமமான பலம் இருப்பதாக நிறைய இடத்துல நம்மளுக்கு ராமாயணத்திலே காமிச்சிருப்பாங்க. குறிப்பா அதுவும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சீதாதேவியை சந்திக்க போகும்போது அங்க ராவணனோட அரசவையில பார்த்தீங்கன்னா அந்த வாளை நகட்டக்கூட முடியாம அங்க இருக்க வீரர்கள் எல்லாம் திணறுவதாகவும், அதே போல அந்த வாளை அரியாசனமாக்கி எல்லாரையும் விட ஒரு உயர்ந்த அரியாசனத்துல நம்மளுக்கு ஆஞ்சநேயர் உட்கார்ந்ததாகவும் நீங்க படிச்சிருப்பீங்க. என்னைக்குமே நம்மளுக்கு ஈசன் தெரியும், சிவன் வேறு சக்தி வேறில்லை, சிவனும் சக்தியும் சரிசமம் அப்படிங்கிறத என்னைக்குமே நம்மளுக்கு நிரூபிச்சு காமிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. இப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கே ஒரு சாபம் இருந்தது. உங்களில் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்காமையும் இருக்கலாம். அதாவது வேற ஒன்றும் இல்லை, அவ்வளவு பலசாலியான ஆஞ்சநேயருக்கே அவருடைய பலம் என்ன அப்படிங்கிறத யாராவது ஒரு நபர் சொல்லி தான் அவருக்கு நினைவூட்டணும் அப்படிங்கிறது தான் அந்த சாபம். இப்போ இந்த ஆஞ்சநேயர் கதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து ஆஞ்சநேய பக்தர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்ல வரேன். உங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத ஒரு நொடி நான் சொல்லும்போது நீங்கள் யோசிங்க. நீங்கள் எழுதுவதில் பயங்கரமான திறமசாலியாக இருக்கலாம், இல்லை பேசுறதுல பயங்கரமான திறமசாலியாக இருக்கலாம், இல்லையா பேசி ஒருத்தரோட மனசை மாத்துறதுல நீங்கள் ஒரு பயங்கரமான திறமசாலியாக இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஏதோ ஒரு பலம் ஒளிஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. நீங்கள் அடிமையாக இன்னொருத்தன்ட்ட வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, உங்களுடைய பலத்தை ஒரு நாளைக்காவது நீங்கள் வாரத்தில் ஏதாவது ஒரு வழியில் வெளி கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆஞ்சநேயர் கதையை கேட்குற எல்லாருக்குமே உங்களோட பலத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு இருந்துச்சுனோ நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோவை முடிஞ்சால் அனுப்புங்க. நல்லது செய்கிறது என்றைக்குமே நல்லது தான். மறுபடியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.